என்னோட seventh month வளைகாப்பு மினி vlog பார்க்கலாமா? வளைகாப்பை விட என் தம்பி, தங்கச்சி, பாப்பா எல்லாருமே இங்கே இருப்பாங்க. நாங்கள் மூணு பேரும் ஒன்றா இருப்போம் அப்படிங்கிறதே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முக்கியமாக என் தங்கச்சி பொண்ணு கம்சி வரும், நல்லா வாய் பேசும், அதுலேயே நமக்கு செம்மையாக டைம் போகும். அதனால அவங்களாம் வர்றதை எதிர்பார்த்து நான் காத்துட்டு இருந்தேன். இங்கே வந்து தான் எல்லா திங்ஸுமே வந்து அவங்க வாங்குற மாதிரி முன்னாடியே ரெண்டு நாள் முன்னாடியே வந்துட்டாங்க. வளைகாப்புக்கு முன்னாடி நாள் போயிட்டு தேவையான பழம் அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். அண்ட் முன்னாடி நாள் நைட்டு வந்து மெஹந்தி போட்டோம். சின்ன வயசில் நானும் என் தங்கச்சி மாற்றி மாற்றி மெஹந்தி போட்டுப்போம். நான் என் தங்கச்சிக்கு போடுறது, தங்கச்சி எனக்கு போடுறது அப்படின்ட்டு. என் தங்கச்சி சின்ன வயசுலேயே ரொம்ப நல்லா போடும். அப்பயே வந்து நான் வந்து குறை சொல்லிட்டு இருப்பேன். பட் இப்போ மெச்சூர் ஆயாச்சு அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளை நல்லா தான் போடுது அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக போட்டிருந்தது. நாங்கள் நான் வந்து கொஞ்சம் பின்ட்ரெஸ்ட்டில் பார்த்து ரெஃபரன்ஸ் பிக் எடுத்து கொடுத்தேன். அதை வச்சு தான் என் தங்கச்சி வந்து என் கையில் மெஹந்தி போட்டு விட்டுச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருந்தது என்னோட கையில். என் தங்கச்சி பொண்ணோட கையில் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் போட்டு விட்டேன். இதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு போட்டு, அதனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. காஞ்சு மேலே எண்ணெய்லாம் வேற வச்சதுனால இப்படி ஆயிருக்கு. பட் ஓரளவுக்கு ஓகேவாக போட்டிருந்தேன், ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. பட் அது வந்து என் தங்கச்சி பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் தங்கச்சி பொண்ணை பொறுத்தவரை பெரியம்மா போட்ட மெஹந்தி தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஐ மீன் நான் என் தங்கச்சி பொண்ணு கையில் போட்டது தான் அழகாக இருந்துச்சாமா, அதுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பட் மேடம் வந்து நைட்டெல்லாம் தூங்காமல் எங்கள் கூடயே உட்காந்துருந்தாங்க. அதுக்கு நான் போட்டு விட்டதுக்கு அப்புறமா தான் என் கையை என் தங்கச்சிக்கிட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறமாவும் எனக்கு கால் ஃபுல்லாக வேணும், இந்த கை ஃபுல்லாக வேணும், எனக்கு போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு தூக்கம் வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. என் தங்கச்சி நல்லா போட்டாலுமே ப்ராக்டிஸ்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக போட்டதுனால எங்களுக்கு தூங்குறதுக்கே டைம் ஒரு டூக்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையும் நாங்கள் சீக்கிரம் எழுந்து நாங்கள் தான் இருக்கிற எல்லா வேலையும் பார்க்கணும். பட் ஸ்டில் மெஹந்தி வச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் நைட்டு ஃபுல்லாக முழிச்சு மெஹந்தி போட்டுட்டு இருந்தோம். அடுத்த நாள் வந்து நான் பிளட் டெஸ்ட் கொடுக்கறதுக்காக லேப் போக வேண்டியதும் இருந்துச்சு. சைட் பை சைடு நான் சமைச்சு வைக்க வேண்டியதும் இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் குருமாவும் பண்ணியிருந்தேன். அண்ட் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி மாதிரி பண்ணியிருந்தேன். இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு நான் போயிட்டு சுகர் டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலையெல்லாம் என் தங்கச்சி வந்து ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. வெரைட்டி ரைஸ் வந்து ஒரு ஃபைவ் பண்ணிச்சு. அதுக்கே ரொம்ப ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஆல்சோ ப்ளஸ் வந்து ஒரு கேசரி மட்டும் பண்ணியிருந்துச்சு ஸ்வீட்டுக்கு. அண்ட் மேக்கப்புமே வந்து பார்த்திங்கன்னா நாங்களாக செல்ஃபாக போட்டுக்கிட்டது தான், அதாவது நானாக போட்டுக்கிட்டது தான். சாரீ ஜடை எல்லாமே நான் சென்னை சில்க்ஸில் வாங்கியிருந்தேன். முன்னெல்லாம் சென்னை சில்க்ஸில் கலெக்ஷன்ஸ் இருக்காது, பட் இப்போலாம் சூப்பராக வச்சுருக்காங்க. எங்களோட வளைகாப்பும் சூப்பராக முடிஞ்சது. பாய்.